கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. இந்த நாளுக்கான வார்த்தை, எல்லாவற்றிலும் உங்களுக்கு துணை செய்யும் கர்த்தர். துணைக்கு துணையா இருப்பார். மனுஷன் இல்லை, எந்த மனுஷனாலும் செய்ய முடியாத உதவியை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். அந்த எந்த மனுஷனாலும் செய்ய முடியாத உதவியை உங்களுக்கு செய்கிற கர்த்தர். ஏசாயா நாற்பத்தி நாலு ரெண்டு மூணு பாருங்க. உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் உருவாக்கினவருமான கர்த்தர் உருவாக்கினவர் உனக்கு துணை செய்கிறவராய் கர்த்தர் சொல்லுகிறதாவது, என் தாசனாய் யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலே, பயப்படாதே. தாகம் உள்ளவர்களில் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் ஆறுகளை ஊற்றுவேன். உன் சந்ததி மேல் ஆவியும் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன். துணை செய்து உங்க சந்ததியின் மேல சந்தானத்தின் மேல ஆசீர்வாத ஆவியை கர்த்தர் கட்டளையிட்டு உங்களை தூக்கி நிறுத்துகிற கர்த்தர். எதுல எல்லாம் நமக்கு உதவி வேணும் பாருங்க. பலவீனத்துல இருப்போம், கர்த்தருடைய உதவி வேற தேவை. கடன்ல இருப்போம், கர்த்தருடைய உதவி தேவை. மனுஷனுடைய போராட்டம் இருக்கும், உதவி தேவை. அதனால்தான் கிபியோனியர் யோசுவாட்ட வரும்போது யோசுவாவுக்கு கர்த்தர் துணை செய்தார் பாருங்க. கிபியோனியர் சதி செய்துதான் உள்ள வராங்க. அவன் அப்போ ஏமாற்றப்பட்ட யோசுவா கூட கர்த்தர் இடத்துல போய் நின்னா அந்த யுத்தத்துல ஜெயிக்கும் போது சூரியன் கிபியோன் மேலும் சந்திரன் ஆயனோல் மேலும் நின்றார். துணை செய்தாரா? உங்களை வெட்கப்படுத்த மாட்டார். பெரிய உங்களுக்கு அடையாளத்தோடு இன்று துணை செய்கிற கர்த்தர். விசுவாசிங்க. யோசுவாவை போல சங்கீதம் எண்பத்தி ஆறு பதினேழுல தாவீது சொல்லுவார், நீர் என்னை தேற்றுகிறதை என் பகஞ்சர் கண்டு வெட்கப்படும்படி எனக்கு அனுகூலமாக நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதை பகஞ்சர் கண்டு வெட்கப்படும்படி அனுகூலம் அடையாளத்தை காட்டுங்க. நான் சொல்றேன், உங்க பகஞ்சர், உங்களை பகைக்கிறவங்க, உங்களை ஏளனம் பண்றவங்க, உங்களை அற்பமாய் நினைக்கிறவங்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். சொன்னதை செய்கிற கர்த்தர். சாமு யோனத்தான் ஒரு வருடம் கழிச்சு பெரிய சிக்கலுக்குள்ள மொத்த இஸ்ரவேல் இருக்கும்போது ஒரு யோனத்தான் மூலம் பெரிய உதவி செய்து மகா பெரிய வெற்றியை கொடுத்தான். வா என்றால் போவோம், வராத நில்லுன்னா நிற்போம், இதுதான் அடையாளம். ஆனா வான்னு சொன்ன விதம் வேற. வா உனக்கு பாடம் கற்பிப்போம். அதையே மேற்கொண்டு அந்த யோனத்தான் மூலமாக கர்த்தர் பெரிய ஜெயத்தை கொடுத்தார். உங்களை த்ரெட்டன் பண்றவனுக்கு முன்னால உங்களுக்கு பெரிய ஜெயத்தை கொடுப்பார். விசுவாசிங்க, விசுவாசம் தான். எவ்வளவு அப்போஸ்தலனாகிய பவுலுடைய கடல் பயணத்துல உதவி செய்தாரா, துணை செய்தாரா? எசேக்கியேலுடைய சு-, சனகெரிப் சூழ்ந்த போது உதவி செய்த கர்த்தர், துணை செய்த கர்த்தர், யோசபாத்துக்கு துணை செய்த கர்த்தர் உங்களுக்கு துணை செய்வார். எங்கள் நல்ல தகப்பனே, இன்று நல்ல நாள். கர்த்தர் இந்த வாக்கியத்தை கேட்கிற வசனத்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் துணை செய்து பக்கபலமாயிருந்து அவங்க எதிலெல்லாம் உதவி கேட்டாங்களோ கர்த்தர் செய்த ஆசீர்வதித்து சந்ததிகளை ஆசீர்வதிக்க நல்ல பிதாவே, ஆமென்.